ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Karthikaravi lifestyle channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வருஷம் நான் போட்ட சிட் ஸ்கீம் க்ளோஸ் பண்ணிட்டு இந்த வருஷம் நான் ஒரு ஜுவல் எடுத்தேன். அது என்ன, அது எத்தனை கிராம், அதுக்கு என்னென்ன ஆஃபர் கொடுத்தாங்க, அப்புறம் வேறு வேஸ்டேஜ் என்ன, இதை பற்றின முழு வீடியோ தான் இது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எந்த கடைக்கு போனேன் அப்படின்னா பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், ஏஆர்சி காமாட்சி மயிலாடுதுறை தான் போனேன். நான் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டு கொடுத்தாங்க. இது வந்து சிட் ஸ்கீம் போடுற எல்லாருக்குமே கடைசியாக தருவாங்க. இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 டைம் வந்து ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் லெஸ் அப்படிங்கிற அளவுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுதான் இதோட பெனிஃபிட். ஸோ இப்போ ஒரு 10 கிராம் போய் எடுக்கிறீங்க அப்படின்னா 1000 ரூபா லெஸ் பண்ணிப்பாங்க, கிராமுக்கு 100 ரூபா அப்படின்னு. இந்த கார்டு வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே யூஸ் பண்ணிக்கணும், அதாவது 3 டைம் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க மற்ற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நான் எப்போ ஜாயின் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19/1 போன வருஷம் 2025 ஜாயின் பண்ணேன். இது எனக்கு எப்போ முடிஞ்சிச்சுன்னா 5/12/2025 முடிஞ்சிச்சு. ஸோ 1 மந்த் வெயிட்டிங் பீரியட் கொடுத்தாங்க. நான் ஒரு மாதத்துக்கு 1000 ரூபாங்கிற மாரி 12,000 பே பண்ணியிருந்தேன். இது வந்து போன நட இருந்த மந்த்லி அமௌண்ட்டாக கட்டுற ஸ்கீமு. இப்போ வந்து இங்கே ஏஆர்சியில் ஸ்கீம் வந்து மாற்றிட்டாங்க, கோல்டாகவே கன்வெர்ட் பண்ணி தந்துடுறாங்க. ஸோ இப்போ உள்ள ஸ்கீம் பற்றி வேணும்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் போட்டுடுறேன். அப்புறம் இதில் நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா ஒரு தாயத்து தாங்க வாங்கினேன். என் பேபிக்காக வேண்டி வாங்கின தாயத்து நல்லா இருக்கான்னு பாருங்கள். கொஞ்சம் ஓடு வச்சு இடையில ஸ்டார் ஸ்டாராக வச்சு இருந்துச்சு. இது வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா ஒரு கிராம் 0.3 கிராம்ஸ் இருந்துச்சு. ஸோ இதோட கால்குலேஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்கீமை போட்டப்போ அமௌண்ட்டாக தான் கால்குலேட் பண்ணாங்க. ஸோ அன்னைக்கு ரேட்டுக்கு தான் வந்து எடுத்துப்பாங்க, நமக்கு கிராம்ஸ் வராது. ஸோ இந்த கிராமுக்கு அன்னைக்கு ரேட் எவ்வளோ, அதாவது நான் எடுத்தது என்னைக்குன்னா 2/1/2026, அன்னைக்கு ரேட் படி 12,480 ரூபா. ஸோ நமக்கு இந்த கிராம் அமௌண்ட்டுக்கு மல்டிப்ளை பண்ணால் 12,854 ரூபா பாயிண்ட் சம்திங் வரும். ஸோ நான் எவ்வளோ கட்டியிருந்தேன் அப்படின்னா மாதம் 1000 ரூபாங்கனால 12,000 ரூபா லெஸ் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் வந்து 854 ரூபா இருந்துச்சு. அந்த 12,000 ரூபாய்க்கு 0% வேஸ்டேஜ் தான். மீதி இருக்கிற இந்த 854 ரூபாய்க்கு 6.8% வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. அது ஒரு 58 ரூபா.
அதுக்கப்புறம் ஒரு GST 387 ரூபாய். ஸோ டோட்டல் அமௌண்ட்டு GST ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா 13,300 ரூபா. நம்ம கட்டின அமௌண்ட்டு 12,000, அதை லெஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் வந்து 1,300 ரூபா வந்து நான் பே பண்ணிவிட்டு இந்த ஒரு தாயத்தை வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இது வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 6.8%ங்கிறது வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்குது. ஜிஆர்டி மலபார் இதிலெல்லாம் போய் நான் விசாரித்தப்ப 12%, 20% அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ இது ஓகேன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் அந்த தாயத்தை எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும், மறக்காமல் பாருங்கள். Thank you.